பெண்களுக்கு நீளமான முடி இருந்தா அழகா இருப்பாங்க. புடவை கட்டி ஒவ்வொரு பெண்ணும் முடி நீளமா வச்சிருந்தாங்கன்னா எவ்வளவோ அழகா தெரிவாங்க. நீளமான முடி ஒரு ரூபா கூட செலவு இல்லாம உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீளமான முடி வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் கர்வமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல முடிய திருப்பி போடலாம். உங்க முடிய அந்த அளவுக்கு நீளமா வளர்க்கிற அற்புதமான ஹோம் ரெமடி இது. முதல்ல வெங்காய சாறை எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு அதுல 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணிய ஊத்திக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதுல சேர்த்துருங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம வடிகட்டிடலாம். இந்த ட்ரிங்கை நம்ம கண்ணாடி பாட்டில தான் ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த வெங்காய சாறை முடிக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காய சாறு, அடுத்ததா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், இந்த எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெமடிய உங்க முடியோட வேர்க்கால்கள்ல அப்ளை பண்ணி அதோட நுனிமுடி வரைய முழுவதுமா அப்ளை பண்ணிட்டு அப்படியே 30 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. 30 நிமிஷம் கழிச்சு மைல்ட் ஷாம்புவை வச்சு ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா உங்க முடி நல்லா பலமா ஆரோக்கியமா வளரும்.